வணக்கம் நேயர்களே. navarathiri ஒன்பது நாட்கள் விழா என்பதாக கணக்கு. ஆகவேதான் navarathiri என்று இந்த விழாவிற்கு பெயர். இந்த விழாவில் அம்பிகையை வழிபடுகிறோம் என்று பொதுவாக சொல்கிறோம். நாட்டினுடைய ஒவ்வொரு பகுதியிலேயும் ஒவ்வொரு விதமாக இந்த வழிபாடு நடக்கும். அம்பாளையே வகை வகையாக அலங்காரம் செய்து வழிபடுவார்கள். ஒரு சில பகுதிகளில் துர்காதேவியை, பராசக்தியை பலவிதமாக அலங்காரம் செய்வார்கள். வீடுகளில் சில பேர் அவளை ஒரு பெண் குழந்தையின் படிப்படியான வளர்ச்சி என்றும் அலங்காரம் செய்வார்கள். முதல் நாள் சின்ன குழந்தையாக ஆரம்பித்து அந்த குழந்தை படிப்படியாக வளர்ந்து பக்குவத்தை அடைவது போல காட்டுவார்கள். இன்னும் சில இடங்களிலே பெண் தெய்வங்களின் பல வகைகளான வடிவங்களாக அலங்காரம் செய்வார்கள். தென்னிந்தியாவை பொறுத்தவரையில், குறிப்பாக தமிழ்நாட்டை பொறுத்தவரையில் முப்பெரும் தேவியரின் விழா என்றுதான் navarathiriயை நாம் கொண்டாடுகிறோம். இந்த navarathiriக்கு பல வகைகளான பெயர்களை சொல்கிறோம். ஆஸ்வின navarathiri என்று அழைக்கிறோம். காரணம், சாந்திரமான பஞ்சாங்கத்தின்படி இது ஆஸ்வின மாதம், அதாவது அஸ்வனியோடு சந்திரன் சேருகிற ஐப்பசிக்கு நிகரான ஆஸ்வின மாதம். எனவே இந்த மாதத்தில் வருகிற navarathiri ஆஸ்வின navarathiri என்று அழைக்கப்படுகிறது. இதே navarathiriக்கு சரண் navarathiri என்கிற பெயரும் உண்டு. சரத்காலத்தில் வருகிறது என்பதனால் இது சரண் navarathiri. இதையே சாரதா navarathiri என்றும் அழைக்கிறோம். இந்த திருநாமத்திற்கு மிகுதியான சிறப்பு உண்டு. என்ன காரணம்? அம்பிகையை வழிபடுகிறோம் என்பது ஒரு பக்கம், அம்பிகையை பல ரூபங்களில் வழிபடுகிறோம் என்பது இன்னொரு பக்கம்.
ஆனால் இந்த navarathiri யில்தான் துர்க்கையாக, சைலபுத்ரியாக, பிரம்மச்சாரிணியாக, ஸ்கந்த மாதாவாக, காத்யாயனியாக, தாக்ஷாயணியாக, மகாலட்சுமியாக, அலைமகளாக, சஞ்சல பத்மாவாக இப்படி பல வடிவங்களில் வழிபட்டாலும் சரஸ்வதி என்கிற கல்விக்கு கலைக்கு அதிபதியாகவும் வணங்குகிறோம். என்ன இருந்தாலும் கல்வியும் அந்த கல்வியால் கிடைக்கிற ஞானமும் மனித வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமானவை இல்லையா? கல்வியை தர வேண்டும் தாயே, எங்களுக்கு ஞானத்தை வழங்க வேண்டும் தாயே என்று மகா சரஸ்வதியாக அவளை கண்டு பூஜிக்கிறோமே. இந்த சரஸ்வதி பூஜை இருப்பதனால்தான் இந்த navarathiri க்கு சாரதா navarathiri என்கிற சிறப்பான பெயர் சேர்ந்து கொள்கிறது. சரஸ்வதியை வணங்குகிறோம். ஒன்பது நாட்களில் நிறைவான மூன்று நாட்கள் கலைக்கு அதிபதியான சரஸ்வதியை வணங்குகிறோம். இந்த கணக்கை இன்னொரு முறை போட்டு பார்ப்போம். முதல் மூன்று நாட்கள் துர்க்கை என்ன செய்தாள்? நம்மிடத்தில் இருக்கிற குறைகளை எல்லாம் போக்கினாள். நாம் ஏதாவது தவறு செய்திருந்தால் அந்த தவறுகளுக்கு தண்டனை கொடுத்து அந்த தவறுகளை நம்மிடத்திலே இருந்து அகற்றினாள். இதனால் நாம் புனர் நிலை அடைகிறோம். தண்டனை என்பதை பனிஷ்மெண்ட் என்று பார்ப்பதை விட ரீஹாபிலிட்டேஷன் என்று பார்ப்பதுதான் சரி. அந்த வகையில் நம்மிடத்தில் இருக்கிற தவறுகளையெல்லாம் களைந்துவிட்டு இனிமேல் இந்த தவறுகளெல்லாம் இல்லாமல் நான் இருப்பேன் என்று ஒரு புனர்நிலையை பெறுகிறோம். அடுத்த மூன்று நாட்கள் மகாலட்சுமி தாய் அருகிலே வந்து நின்றாள். இனிமேல் நாங்கள் செய்வதெல்லாம் சரியாகத்தான் இருக்கும், நியாயமாக இருக்கும், நேர்மையாக இருக்கும் என்று நல்ல பாதையை அமைத்து கொள்கிறோம், சத்கதியை அமைத்து கொள்கிறோம். அந்த சத்கதியை பார்த்துவிட்டு மகாலட்சுமி தாய் நமக்கு செல்வத்தையும் ஐஸ்வர்யத்தையும் வசதியையும் கொடுக்கிறாள். சரியான பாதையில் நடைபோடும் போது அந்த பயணத்திற்கு என்னென்ன வசதிகள் வேண்டுமோ அதையெல்லாம் ஐஸ்வர்ய தலைவியாக இருக்கிற மகாலட்சுமி தந்துவிட்டாள்.
இப்போது நம்முடைய பயணம் எங்கே போக வேண்டும்? ஞானத்தை நோக்கி போக வேண்டும் இல்லையா? அந்த ஞானத்திற்காகத்தான் கலைமகளின் காலடியில் நிற்கிறோம். சரஸ்வதி தேவிக்கே கலைமகள் என்று பெயர். சரஸ்வதி என்கிறோமே, அந்த பெயருக்கே கூட என்ன பொருள்? சரஸ் என்றால் நீர் தேங்கி இருக்கிற இடத்தை குறிக்கும். சரஸ்வதம் அல்லது சாரஸ்வத்தியம் என்றால் அந்த நீர் வேகமாக பாய்வதை குறிக்கும். நீர் எப்படி பாயும்? எந்த தடை இருந்தாலும் அந்த தடையை தகர்த்து கொண்டு சின்ன இடம் கிடைத்தால் அந்த சின்ன இடத்தை கூட தனக்கு பாதையாக வைத்து கொண்டு போகும். தெளிந்த நீரோடை என்பார்களே, ஆற்றொழுக்கு என்பார்களே, அதுதான் சாரஸ்வத்தியத்தின் தன்மை. மென்மையாக, ஆர்ப்பாட்டம் செய்யாமல், ஆனால் அதே சமயத்தில் எங்கே இடம் கிடைக்கிறதோ அந்த இடத்தில் மிக துல்லியமாக நீர் பாயும். அப்படித்தான் நம்முடைய ஞானமும் இருக்க வேண்டும். கல்வி என்பது ஒரு பக்கம், ஞானம் என்பது இன்னொரு பக்கம். கற்கிறோம் என்றால் பலவற்றை புரிந்து கொள்கிறோம், பலவற்றை தெரிந்து கொள்கிறோம். அப்படி புரிந்து கொண்டதும் தெரிந்து கொண்டதும் நம்முடைய உள்ளத்தில் தெளிவை கொடுத்து, பணிவை கொடுத்து, அதே சமயத்தில் பக்குவத்தை கொடுக்கும்போது அந்த கல்வி ஞானமாக முகிழ்க்கிறது. அப்படிப்பட்ட ஞானத்தை கொடுப்பவள்தான் சரஸ்வதி தேவி. எனவேதான் அவளுக்கே சரஸ்வதி, அப்படி தெளிந்த நீரோடையாக வரக்கூடியவள் என்று திருநாமம். கலைகளெல்லாம் அவளிடத்தில் இருக்கின்றன. அந்த கலைகளை நமக்கு அபரிமிதமாக வாரி வழங்கக்கூடியவள் அவள்தான். அம்பாள் உபாசகர்களாக வாழ்ந்தவர்கள் என்று பல பேரை நம்முடைய நாட்டில் பார்க்கலாம். காளிதாசர் தொடங்கி காளமேகம் தொடர்ந்து ராமகிருஷ்ண பரமஹம்சர், மகாகவி பாரதியார், சுவாமி விவேகானந்தர் என்று இப்படி எல்லோருமே அம்பாள் உபாசகர்களாக இருந்தவர்கள். ஆனால் எண்ணி பாருங்களேன், இந்த அம்பாள் உபாசகர்கள் எல்லாம் சரஸ்வதி தேவியின் அருள் கடாட்சத்தை பெற்றவர்கள்.
ஒன்றுமே தெரியாமல் இருந்த காளிதாசர் காவியங்களை கொட்டினார். காளமேகமாக கருமேகம் மழை பொழிவதைப் போல கவிதைகளை பொழிந்தார் கவி காளமேகம். ராமகிருஷ்ண பரமஹம்சரையும் விவேகானந்தரையும் மகாகவி பாரதியாரையும் தாயுமானவரையும் ராமலிங்க வள்ளலாரையும் அபிராமி பட்டரையும் ஆதிசங்கர பகவத்பாதரையும் எப்படியெல்லாம் இந்த மகான்கள் நமக்கு எத்தனையோ உபதேசங்களை கொடுத்திருக்கிறார்கள் என்று பார்க்கும்போது அம்பாளுடைய அருள் எப்படிப்பட்டது என்பதை உணரலாம். இவர்களெல்லாம் சரஸ்வதியின் அருள் பெற்றவர்கள். அம்பாள் உபாசனை என்பதே சரஸ்வதியின் உபாசனையில்தான் நிறைவு பெறும். எனவேதான் இந்த நிறைவான மூன்று நாட்களில் சரஸ்வதியை வணங்கி பணிகிறோம். அந்த சரஸ்வதி தேவியின் அருளை நாடுகிறோம்.